ரொம்ப நாளாக ஒரு தர்பூசணி பழம் வந்து வ- வளர்த்துட்டு இருந்தோம். இங்க பாருங்க, இந்த தர்பூசணி பழம் பழுத்துதா பழுக்கலையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பல தடவை நான் உங்ககிட்ட கமெண்ட் பண்ண சொல்லி கேட்டேன். ஆனா நீங்க யாரும் அதுக்கு பதிலே கொடுக்கல. இது காஞ்சு போச்சு பாருங்க. இந்த இது வளர்ந்தது பார்த்தீங்களா? இதை காட்டுங்க. இதுல இருந்து தான் இது வளர்ந்தது. இந்த தொட்டியில போகுது உள்ள, இந்த பெரிய தொட்டியில தான் இருந்தது. ஸோ இந்த செடி வந்து காஞ்சு போயிருக்கு. ஸோ இது காஞ்சு போச்சு அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும், அறுவடை பண்ணிடணும். இப்போ கிருணி பழம் பொறுத்த வரைக்கும் நல்ல வாசனை வரும். காஞ்சதும் நல்ல வாசனை வரும். அப்போ வந்து மஞ்சள் கலர்ல மாறிடும். அது அப்படியே இயற்கையா நான் வளர்த்தேன் பார்த்தீங்களா, வெட்டும் போது உள்ள ரெட் கலர்ல வரும். அப்போ நாங்கெல்லாம் ருசியா சாப்பிட்டு வாழ்க்கையை நல்லா அனுபவிச்சுப்போம்ல. அடுத்த வருஷம் நிறைய செடி போடுவோம். அப்போ இதே மாதிரியே நாலஞ்சு நாலஞ்சுன்னு மாடி தோட்டத்துல நான் எடுப்பேன். அப்படி இல்லைன்னா ஊர்ல ஃபார்ம் ஹவுஸ்ல போடுவேன். இதுதான் மாடி தோட்டத்துல நான் வளர்த்த வாட்டர்மெலன்.